Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இது என்னடா கிஃப்ட் பாக்ஸ் இருக்கேன்னு தானே எல்லாருமே பார்க்குறீங்க. இந்த பாக்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேரிட்டி பாக்ஸ் தாங்க. இது வந்து இந்த மாதத்துல இருந்து நம்ம புதுசாக ஒரு திட்டம் போட்டிருக்கோம். அது என்ன திட்டம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கை எவ்வளோ கூடுதோ ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஐம்பது பைசா வீதம் நம்ம வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்காங்களோ அவங்களுக்குரிய அமௌண்ட்டை வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம வந்து போட்டுருவோம். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு நான் எழுதியிருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம ஐம்பது பைசா அப்படின்னா நம்மளுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஐநூறுரூபா வரும். அப்போ நம்மளுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்களோ அவங்களுக்குரிய பணத்தை வந்து நான் அந்த பாக்ஸில் வந்து போட்டுருவேன். லாஸ்ட்டில் ஏப்ரல் முப்பதாம் தேதி இதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கோ, எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கோ அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம், ஆதரவற்றோர், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த முப்பது நாளில் சேரக்கூடிய பணத்தை நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபர்ஸை உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்களோ அதுக்குரிய அமௌண்ட்டை இந்த பாக்ஸில் வந்து நான் போட்டுருவேன். கண்டிப்பாக ஏப்ரல் முப்பதாம் தேதி எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்களோ அவங்கள டோட்டல் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எப்போதும் போல் நம்ம சேனலில் tailoring tips, blouse tips, design blouse எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராகவே வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.